கோபிநாத் அவர்கள் மட்டும் வரப்போற சீசன் நைனை ஹோஸ்ட் பண்ணா எப்படி இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஹோஸ்டிங்ல மட்டும் இப்படி ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்துட்டாங்கன்னா சத்தியமா சொல்றாங்க, வரப்போற சீசன் நைன் ஒரு மாதிரி ஃபயரா இருக்கும், தாறுமாறா இருக்கும். ஏன்னா லாஸ்ட் சீசன்ல இருந்தே இதை பத்தி நம்ம எடுத்து பேசிட்டு இருக்கோம். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், கடைசி சீசன் தான் Kamal சார் வந்து இல்லப்பா இதுக்கப்புறம் பிக் பாஸ் நான் ஹோஸ்டிங் பண்ணல, பிக் பாஸ் தமிழை விட்டு நான் விடைபெறுகிறேன்னு சொல்லிட்டு ஒரு லெட்டரை போட்டு கிளம்புனாரு. அதுக்கப்புறமே மக்கள் எல்லாரும் சேர்ந்து சரி அடுத்து யார் ஹோஸ்டிங் பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்போது அதிகப்படியான மக்கள் வந்து தேர்ந்தெடுத்த ஒரு நபர் யாருன்னா கோபிநாத் அவர்கள் தான். ஏத்துக்கிட்டாரு சரி, ஏத்துக்கலனாலும் சரி, அதுதான் உண்மை. ஏன்னா லாஸ்ட் சீசன்ல நம்ம கூட எடுத்து பேசியிருந்தோம், ஹோஸ்ட்டை மாத்திட்டாங்க, அடுத்து யார் ஹோஸ்ட் பண்ணா நல்லா இருக்கும், சிம்பு சார் வந்தா நல்லா இருக்குமா, சரத்குமார் சார் வந்தா நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் எடுத்து பேசணும். பட் அதிகபட்சமா கமெண்ட் செக்ஷன்லயும் சரி, நம்ம வச்ச கம்யூனிட்டி போஸ்ட்லயும் சரி, எல்லாத்துலயுமே ஓட் பண்ணது யாருக்குன்னா கோபிநாத் அவர்களுக்கு தான். கோபிநாத் அவர்கள் வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், கோபிநாத் அவர்கள் இந்த சொசைட்டி சம்பந்தமா பயங்கரமா எடுத்து பேசுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நீயா நானா ஷோல அதிகப்படியான டாபிக் எடுத்து பயங்கரமா பேசியிருக்காங்க. ஸோ அதனால மக்கள் எல்லாருமே சேர்ந்து அப்ப கோபிநாத் அவர்களுக்கு நல்ல ஒரு புரிதல் இருக்கும், எனக்கு தெரிஞ்ச இந்த ரியாலிட்டி ஷோவை நல்லா கொண்டு போயிருவாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா செலக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் லாஸ்ட் சீசன் உங்களுக்கே தெரியும், நம்ம சேதனன் தான் வந்து பிக் பாஸை ஹோஸ்டிங் பண்ணாங்க. அதே மாதிரி இந்த சீசனும் சேதனன் தான் ஹோஸ்டிங் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். பட் இப்போ நிறைய விஷயங்கள் வெளியே வருது. அது ஆக்சுவலாக ரூமர்ஸாக தான் இருக்கணும்னு நான் நம்புறேன். ரூமர்ஸாக தான் வெளியே வந்துட்டு இருக்கு. ஆனால் இப்படி ரூமர்ஸாக வர்றதா கடைசி நேரத்தில் உண்மையாயிரும். என்னன்னா இந்த சீசன் சேதனை வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியா இருக்குது. சேதனுக்கு வந்து நிறைய படம் வந்திருக்கு. ஆக்சுவலாக உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம், சேதனை இப்போ நல்ல பீக்ல போயிட்டு இருக்காங்க. ஸோ பட வாய்ப்புகள் அதிகமாக வந்துட்டு இருக்குது. அதனால இந்த சீசன் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதையும் ரெண்டு வகையா சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத மொத்தமா பார்த்துடலாம். இப்பவே நீங்க யோசிச்சிருப்பீங்க, ஆஹா கோபிநாதன் வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு யோசிச்சிருந்து நான் மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. ரெண்டாவது, பிக் பாஸ்க்கான அப்டேட் ஏதாவது கிடைக்குமா ப்ரோ, மற்ற லாங்குவேஜ்லாம் ஃபயரா போயிட்டு இருக்கு, இந்த ஐ லோகோ எப்பதான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருந்தீங்க. அதுக்கான ஒரு அப்டேட் கிடைச்சிருக்குது. மொத்தமா பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். கொஞ்சம் தட்டி விடுங்க, தட்டி விடுங்க, லைக் தானே, அப்படி லைக்கை போட்டு கீழே ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஹைப்பையும் தட்டி விட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். நம்ம வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் ஆகும். ஓகேவா, பார்த்து பண்ணி விடுங்க. சரி ஓகே, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? ஃபர்ஸ்ட் இந்த சீசன் சேதன் தான் ஹோஸ்டிங் சொல்லி நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டு இருந்தோம், முன்னாடி தான் எடுத்து பேசிட்டு இருந்தோம். பட் சடனா ஏன் ஹோஸ்டிங் சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்கன்னா, சேதனனுக்கு பட வாய்ப்பு அதிகமாக வந்திருக்கு, லைன் அப் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால சேதனை வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ லாஸ்ட் சீசனை எடுத்துக்கோங்களேன், சேதனை வந்து லாஸ்ட் சீசன் ஆக்சுவலாக ரொம்ப டைட்டான ஷெட்யூலில் தான் போயிட்டு இருந்தாங்க. நிறைய படங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது டைட்டான ஷெட்யூலில் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து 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 தான் அந்த சாட்டர்டே சண்டே எபிசோட் பண்ணுவாங்க. நீங்க கூட கவனிச்சிருப்பீங்க, லாஸ்ட் சீசன் வந்து நிறைய நாட்கள் சாட்டர்டே சண்டேல ப்ரொமோ ரொம்ப லேட்டாக வரும். ஒரு ப்ரொமோ வந்த நல்லா இருக்கு, ஒரே ஒரு ப்ரொமோ மட்டும் அது ஆறு மணிக்கு வரும், டைரக்டா எபிசோட் போட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எபிசோட் அப்லோட் ஆக லேட் ஆகும். அந்த மாதிரி சீசன் எயிட்ல நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நல்லா கவனிச்சுன்னா உங்களுக்கு தெரியும், சேதனனுக்கான போர்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும். முக்கியமாக சாட்டர்டே எபிசோட்ல சேதனனுக்கான போர்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும். சேதனை லைட்டாக பேசின மாதிரி இருக்கும். இப்போ சாட்டர்டே எபிசோட் ஸ்டார்டிங்லேயே வெள்ளிக்கிழமை காட்சிகள்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம பார்த்த விஷயங்களே எபிசோட்ல ரிட்டன் கொஞ்ச நேரம் போட்டு ஒரு அரை மணி நேரம் அந்த விஷயத்தையே போட்டுருவாங்க. போட்டுட்டு திருப்பி அதுக்கப்புறம் சேதனை வந்து லைட் லைட்டாக பேசுகிற மாதிரி பேசி ரீகேப் மாதிரியே பண்ணுற மாதிரி பண்ணி சாட்டர்டே எபிசோட கடும் மொக்கையாக கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பாங்க. அதுக்கு காரணம் சேதனை நிறைய மூவியில் கமிட் ஆகி நிறைய ரொம்ப டைட்டான ஷெடியூலில் இருந்தாங்க. அதனால கஷ்டப்பட்டு தான் வந்து வந்து பண்ணியிருந்திருக்காங்க. அதனால ஏகப்பட்ட சாட்டர்டே சண்டே எபிசோட் மொக்கையா போச்சு. இந்த சீசன் பார்த்தீங்கன்னா அதான் இந்த வருஷம் இன்னும் அதிகமான மூவி கமிட் ஆயிருக்கதா ஒரு நியூஸ் வருது. ஏன்னா உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம், மகாராஜா மூவி பயங்கர ஹிட்டு, ஒரு மா ஒரு மாதிரிப்பட்ட ஹிட்டு கொடுத்து சேதனுக்கு அதுக்கப்புறமே பயங்கரமான பட வாய்ப்புகள் வந்துச்சு. இப்போ ரீசெண்டாக வந்த தலைவன் தலைவி படம் அது அதுக்கு மேல குறையே சொல்ல முடியாது நண்பர்களே, சத்தியமா சொல்றேன், குறையே சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு ஃபன்னான மூவியா எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இதுக்கப்புறம் இன்னும் பட வாய்ப்புகள் அதிகம் தான் ஆகும். உங்களுக்கு தெரியாதா, ஒரு படம் பயங்கர ஹிட் கொடுத்துட்டா கண்டிப்பா அதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்கள வச்சு அடுத்தடுத்த படங்கள் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு சேதனனுக்கு இன்னும் அதிக பட வாய்ப்புகள் வந்திருக்கும். ஸோ இந்த வருஷமும் வந்திருக்கு, பயங்கரமான ஷெடியூல் டைட்டில் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வருது. அப்படி இருக்கும்போது திருப்பியும் இந்த பிக் பாஸ்ல கமிட்மெண்ட் கொடுத்து அதே மாதிரி லேட் லேட்டாக வந்து ஷூட்டை லேட்டாக எடுத்து ப்ரொமோஷன் ரொம்ப மொக்கையாக விட்டு எபிசோட் ரொம்ப மொக்கையாக விட்டா கண்டிப்பாக மக்களுக்கு வந்து கொஞ்சம் என்னப்பா இது எப்பா ஆல்ரெடி அங்கே போரிங்காக போயிட்டு இருக்கு, நீங்கள் இப்படி பண்ணால் எப்படிப்பான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு ஒரு தாட் வந்துடும். அதனால இந்த வருஷம் ஹோஸ்ட்டை சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஹோஸ்ட் வந்து கோபிநாத் அவர்களாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நியூஸ் வெளியே வந்துட்டு இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் நம்ம இப்படி யோசித்து பார்த்தா அதுவுமே கரெக்டாக தான் இருக்கு. ஏன்னா லாஸ்ட் இயர்லாம் நிறைய ப்ரொமோஸ் மொக்க, எபிசோட்ஸ் மொக்க, ஷூட் ரொம்ப லேட்டாக தான் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயங்கள் நமக்கே தெரியும். அந்த வகையில் இப்படி சேஞ்ச் பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்ததாக கோபிநாத் அவர்களை போட்டால் நல்லா இருக்கும். ஆனால் அதை தாண்டி இன்னொருத்தரை யோசிச்சிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்காது அப்படிங்கிறத என்னோட கருத்து. சரி, கோபிநாத் அவர்கள் வருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கேயும் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. ஏன்னா கோபிநாத் அவர்கள் நீயா நானா ஷோ பண்ணிட்டு இருக்காங்க. கோபிநாத் அவர்களை போட்டால் ஏன் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன். இப்போ நீயா நானா ஷோ வந்து பல வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சொசைட்டி சம்பந்தமா ஏகப்பட்ட கருத்துக்களை எடுத்து பேசுறேன்னு சொல்லிட்டு கோபிநாத் அவர்கள் அதுல ஒரு மாதிரி டேலண்டான பர்சன், அது நமக்கே தெரிஞ்ச விஷயம். அந்த வகையில் இந்த நீயா நானா ஷோவில் ஏகப்பட்ட டாபிக்ஸ் பார்த்துருப்பாங்க. நிறைய டாபிக்ஸ், நம்மளாம் எதிர்பார்க்காத டாபிக்ஸ் அங்கே இருக்கும். ஜென்சி டாபிக், அம்மா பையன் டாபிக், அம்மா பொண்ணு டாபிக், மாமனார் மருமகள் டாபிக் அப்படின்னு மாதிரி ஏகப்பட்ட டாபிக் எடுத்து அந்த டாபிக்ல யாராவது தப்பாக பேசினா கூட இது தப்பு, இப்படி பேசக்கூடாது, இது வந்து இது தப்பாக போகும், சொசைட்டியில் இந்த விஷயம்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக, ரொம்ப ஹார்ஷாக கூட எடுத்து பேச மாட்டாங்க. ரொம்ப தெளிவாக அழகாக எடுத்து புரியுற மாதிரி பேசி மக்களுக்கும் புரிய வைப்பாங்க. அதில் தான் கோபிநாத் அவர்கள் பயங்கர ஃபேமஸாக போயிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக இன்னும் நல்ல ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக எனக்கு தெரிஞ்சு நம்ம ரஜினி சார் கூட அந்த அவங்களோட கூலி மூவி அந்த ஆடியோ லான்ச்லேயே ஏதோ சம்திங்ல நினைக்கிறேன் நம்ம கோபிநாத் அவர்கள் எடுத்து பேசியிருப்பாங்க. அந்த மாதிரி நல்ல ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க ஒரு பர்சன் தான் கோபிநாத் அவர்கள். அண்ட் நல்ல டேலண்டான பர்சன். அதனால தான் சொல்கிறேன், அவங்கள உள்ள தூக்கி போட்டா இந்த சிம்பத்தி கார்டு தூக்குறது, இல்லை சொசைட்டிக்காண்டி பேசுகிறேன், இல்லை இப்படி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எவனாச்சும் உள்ள மாவரைச்சா அதை ரொம்ப அழகாக கண்டுபிடிச்சி அழகாக மூக்கு உடைக்கிற மாதிரி இந்த விஷயம் தானே பண்ணி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அழகான கருத்துக்களை தெளிச்சு விட்ருவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால தான் கோபிநாத் அவர்கள் ஓகே நான் சொல்கிறேன். பட் வருவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் டவுட் இருக்கு. ஏன்னா நீ நான் ஷோ பண்ணிட்டு இருக்காங்க, பிக் பாஸை பற்றி தெரியும். ஏன்னா அங்கே வந்தால் பாசிட்டிவும் கிடைக்கும் நெகட்டிவும் கிடைக்கிற விஷயங்கள் கோபிநாத் அவர்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால கொஞ்சம் யோசிப்பாங்கன்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் என்ன கேட்டிங்கன்னா உண்மையாகவே சேதனனுக்கு பயங்கரமான மூவி ஷெட்யூல் இருக்குது, லைனப் வந்து அதிகமாக இருக்குது, டைட்டான ஷெட்யூலில் இருக்காங்கன்னா ஹோஸ்டிங்கை மாற்றுறது நல்லது நான் சொல்லுவேன். ஏன்னா லாஸ்ட் சீசனே நம்ம கவனித்தோம், அவ்வளோ ப்ரொமோ டிலே, மொக்க மொக்க ப்ரொமோ எபிசோட் மொக்க அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை பார்த்துட்டோம். பட் இருந்தாலும் கடந்து வந்துட்டோம். திருப்பியும் அதே மாதிரி விஷயங்களை பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக மக்களுக்கு போர் அடிச்சிடும் அப்படிங்கிறது என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அதனால அப்படி இருந்துச்சுன்னா மாத்துறது நல்லது. இல்லை இல்லை கமிட் ஆகிட்டாங்கன்னா அந்த சாட்டர்டே சண்டே எபிசோடுக்கு கரெக்டாக வந்து கரெக்டாக பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஓகேன்னு சொல்லி நான் சொல்லுவேன். இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. ரெண்டாவது எல்லாரும் கேட்ட விஷயம் ம் ஐலோகோ, ம் அதுதான் நானும் பார்த்துட்டே இருக்கேன். ஐலோகோ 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 வரும் நண்பர்களே. உங்களுக்கு தெரியாத விஷயமா, ஐலோகோ வந்து ஆக்சுவலாக முன்னாடியே சொன்னல, ஐலோகோக்கான ப்ராசஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஐலோகோ என்னை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மந்த் எண்டுக்குள்ளே கண்டிப்பாக நமக்கு ரிவீல் ஆகும்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஒரு ஒரு அப்டேட் இருக்குது. அது என்ன அப்டேட் தான் நமக்கு சொல்லவே மாட்டேங்காங்க. மேபி டிஃப்ரெண்ட்டாக ஹோஸ்ட்டை ரிவீல் பண்ண போகிறாங்களா, இல்லை ஐலோகோவை ரிவீல் பண்ண போகிறாங்களா, இல்லை சீசன் நைன் வந்து கம்மிங் சூன் அப்படின்னு மாதிரி ஏதோ ஒரு அப்டேட் நமக்கு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா இந்த மந்த் அப்டேட் கொடுக்கலன்னா தமிழ் பிக் பாஸ்க்கான ஹைப் கம்மியாகும் அப்படிங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா அங்கே குக்கு வித் கோமாளி ஒரு மாதிரி நக்கின்னு போயிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் பார்த்தா மலையாள பிக் பாஸ் உம்னு போயிட்டு இருக்குது, பார்த்துருப்பீங்க தாறு மாதிரி. இந்த பக்கம் தெலுங்கு அவங்க அக்னி அக்னி பரிச்சாவா இல்லை ஐயோ பிக் பாஸ் அக்னி பரிச்சா அந்த மாதிரி ஒரு ஷோவை நடத்திட்டு இருக்காங்க. அதான் அது ஒரு மாதிரி போயிட்டு இருக்குது. ஸோ எல்லா லாங்குவேஜ் பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில நமக்கான ஒரு அப்டேட் ஃபயராக வந்தால் மட்டும்தான் ஹைப் ஏறி ஆ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ஆரம்பிப்பேன். லாஸ்ட் சீசன் ப்ரொமோ நீங்கள் கொஞ்சம் யோசிச்சுக்கணும். ப்ரொமோ விட்டதே நிறைய பேருக்கு தெரியாது. இந்த ஐலோகோ ரிவீல் பண்ணாங்கன்னா சம்திங் சேதனனை ரிவீல் பண்ணாங்களே, ஏதோ ஒரு ப்ரொமோ தான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு. அந்த ப்ரொமோ விட்டதே நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ எனக்கே தெரியாது. நானே அந்த அப்டேட்லாம் கிடைக்காம சும்மா வெளியே மாலில் சுற்றிட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். நைட்டு திடீர்னு பார்த்தா வீடியோ வந்திருக்குன்னு சொல்லி ஒருத்தவங்க எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஹைப்பே இல்லாமல் வந்துச்சு. அந்த ஐலோகோ மொக்கையாக இருந்துச்சு, ஹைப்பே இல்லாமல் போயிட்டு. ஸோ இந்த சீசன் அந்த மாதிரி இருக்காம ஒரு மாதிரி ஹைப் ஏற்றுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணால் மட்டும்தான் biggboss nine வந்து கொஞ்சம் எந்திக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி பண்ணுறாங்க, எப்படி கொண்டு வராங்க அப்படிங்கிறது. ஹோஸ்டிங்கில் சேஞ்சஸ் இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது நண்பர்களே. இவங்க இவங்க சொல்கிற அடிப்படைலாம் வச்சு பார்க்கும்போது ஹோஸ்டிங்கில் சேஞ்சஸ் இருக்கும். அதனால் உங்ககிட்டே கேட்குறேன், அப்படி ஒருவேளை ஹோஸ்டிங்கில் உண்மையாக சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா சேதனை பண்ணல. Kamal சார் வாய்ப்பே கிடையாது. Kamal சார் வந்து உங்களுக்கே தெரியும் எம்பி ஆயிட்டாங்க. ஆனால் Kamal சார் வாய்ப்பே கிடையாது. அடுத்ததாக யாரை போட்டால் நல்லா இருக்கும்னு உங்களுக்கான கருத்து சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டால் நான் திரும்ப கோபிநாத் அவர்களை தான் சொல்லுவேன் கண்டிப்பாக. ஏன்னா அவங்களுக்கான கருத்துக்கள் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். யாருமே அங்கே வீட்டுக்குள்ளே தப்பிக்க முடியாது. அண்ட் வெளியிருந்து யாரோ ஒருத்தர் க கருத்து காதில் கொடுத்து பேச மாட்டாங்க, ஆட்டோமேட்டிக்காக கருத்து வாயிலிருந்து வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு டேலண்டான பர்சன் தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க.